இன்றைக்கி நம்ம கடைக்கு தேவையான பிஸ்கெட் ஐட்டம் எல்லாம் வாங்கியிருக்கு. ஹாஃப்லி எக்ஸாம் ஸ்கூல் லீவ் இருக்கனால பசங்க எல்லாமே வந்து லீவில் வந்து இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள் கொஞ்சம் நமக்கு போகும், பிஸ்கெட்டு பொரி ஐட்டம் எல்லாமே. ஆனால் நம்ம வந்து இப்போ பிஸ்கெட் ஐட்டம் தான் ஃபஸ்ட்டு எடுத்திருக்கு. இலந்த பழம் வந்து ஒரு 2 செட்டு வாங்கியிருக்கேன். ஒரு செட்டில் வந்து 2 அட்டை இருக்கும், 2 செட்டில் 4 அட்டை இருக்கும். ஒரு அட்டையில் வந்து 12 பீஸ் இருக்கும். 12 பீஸ் வச்சு 24 48 பீஸ் இருக்குது. 48 பீஸு நமக்கு ஒரு 72 ரூபாய்க்கு தந்திருக்காங்க. ஒரு பீஸ் வந்து 1 ரூபா 50 பைசா வச்சு விழும். நமக்கு 2 செட்டு விற்றோம்னா ஒரு 24 ரூபா அதில் நமக்கு லாபம் கிடைக்குது. அதே போல் 10 ரூபா மில்க் பிஸ்கெட் வந்து வாங்கியிருக்கேன். ஒரு 10 பீஸ் வாங்கியிருக்கு. 10 பீஸ்லேயும் வந்து 92 ரூபா நமக்கு. ஒரு பீஸ் வந்து 9 ரூபா 20 பைசா வச்சு விழும். 10 பீஸில் நமக்கு ஒரு 8 ரூபா லாபம் கிடச்சிருக்கு. அதே போல் 10 ரூபா மேரி கோல்டு பிஸ்கெட்டில் வந்து ஒரு 12 பீஸ் வாங்கியிருக்கு. 12 பீஸ் வந்து 108 ரூபா. ஒரு பிஸ்கெட் வந்து 9 ரூபாய்க்கு நம்ம ரேட்டுக்கு தருவாங்க. நம்ம வந்து விற்கும்போது அதில் வந்து நமக்கு 1 ரூபா கிடைக்கும். நமக்கு ஒரு 9 ரூபாய்க்கு தருவாங்க. 12 பிஸ்கெட்டு 108 ரூபா. அதுவும் இன்றைக்கி மேரி கோல்டு பிஸ்கெட்டில் வந்து ஒரு பிஸ்கெட் வாங்கினா 2 ரூபாக்குள்ளே நெஸ்கஃபி வந்து ஃப்ரீயாக வந்து கிடைக்கிது. அதனால் வாங்கும்போது கஸ்டமருக்கு நான் ஒரு 2 ரூபா லாபம் கிடைக்கும் இந்த தடவை. அதே போல் 5 ரூபாக்குள்ளே Mary biscuit வந்து வாங்கியிருக்கு. 5 ரூபாக்குள்ளே Mary biscuit வந்து ஒரு பாக்கெட் வந்து 55 ரூபா. நமக்கு வந்து 4 ரூபா 59 பைசாவுக்கு தருவாங்க. ஒரு பாக்கெட்டில் 5 ரூபா நமக்கு லாபம் கிடச்சிருக்கு. அதே போல் 12 பீஸ் இருக்கும். அதே போல் 5 ரூபாக்குள்ளே குட் டே பிஸ்கெட்டு வந்து வாங்கியிருக்கு. அது வந்து 55 ரூபா. அதே 55 ரூபா அதில் நமக்கு ஒரு பாக்கெட்டுக்கு 5 ரூபா லாபம் கிடைக்கும். அதே போல் 5 ரூபாக்குள்ளே 50 50 பிஸ்கெட் வந்து ஒரு பாக்கெட் வாங்கியிருக்கு. 54 ரூபா ஒரு பாக்கெட்டு. நமக்கு வந்து 6 ரூபா லாபம் கிடைக்கிது. அது வந்து ஒரு பிஸ்கெட் வந்து 4 ரூபா 50 பைசாவுக்கு நமக்கு வந்து உழுது. 6 ரூபா நமக்கு லாபம் கிடைக்கும். எக்ஸ்ட்ரா வேறு போட்டிருக்கு. அதே போல் 10 ரூபா 50 50 பிஸ்கெட் வந்து ஒரு 4 பீஸ் தான் வாங்கியிருக்கு. 4 பீஸும் வந்து 36 ரூபா போட்டிருக்காங்க. 36 ரூபா நமக்கு வந்து ஒரு பீஸுக்கு வந்து 1 ரூபா. அந்த மேரி கோல்டு பிஸ்கெட்டு 50 50 பிஸ்கெட்லலாம் 1 ரூபா கிடைக்கும். மற்றபடி இந்த உள்ள பிஸ்கெட்லாம் ஒரு 9 ரூபா 10 பைசா வச்சு விழும்போது நமக்கு கொஞ்சம் கம்மியாக வரும். அதில் வந்து ஒரு 21 கிராம் இந்த டக்க எக்ஸ்ட்ரா போட்டிருக்கனால பாக்கெட்டு கொஞ்சம் நெட்டையாட்டு தான் இருக்குது. 5 ரூபா பாக்கெட்டே பெருசாக இருக்குது. அப்படி ஒரு பிஸ்கெட் ஐட்டமெல்லாம் வாங்கியிருக்கு. 5 ரூபா இப்பியில் வந்து ஒரு 6 பீஸ் வாங்கியிருந்து விற்றுட்டு வீடியோவில் வரல. 27 ரூபா 90 பைசா நமக்கு 2 ரூபா 10 பைசா அதில் லாபம் கிடச்சிருந்து. மொத்தமாக வந்து இன்றைக்கி ஒரு 500 ரூபாய்க்கு நம்ம சரக்கு எடுத்திருக்கோம். அதில் நமக்கு கிடச்ச லாபம் வந்து 66 ரூபா 10 பைசா நமக்கு கிடச்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.